நாம தான் ராஜா தீ ராஜா. கவனமா வாக்கு சாவடிக்கு முன்னாடி ஒரு டிஸ்டன்ஸ் கொடுப்பாங்க. அதுல நின்னுகிட்டு திட்டு ஓட்டு போறோம்னா லபக், செத்து போந்து போதா லபக், புடிச்சு புடிச்சு இழுத்து வைக்கணும். நான் இப்படிதான் பேசுவேன். எனக்கு இலக்கணமெல்லாம் பேச தெரியாது, இப்படித்தான் பேசுவேன். ஏன்னா நான் வந்து ஸ்லம்மு, நான் இப்படித்தான் பேசுவேன். ஒருத்தர் சொன்னாரு, ஒடியாந்தாரு பூத்துக்குள்ள, ஐயா என் பொண்டாட்டி பேர் அமராவதி, ஓட்டு போட்டுச்ச பாரு, இப்பதான் போட்டு போச்சு. ஐயோ அப்படின்ச்சு. என்னன்னு கேட்டா நாலு வருஷம் ஆச்சு அது செத்து. ஆனா எலெக்ஷன் எலெக்ஷன் அப்ப கரெக்டா ஓட்டு போட்டு என்ன பார்க்காம கூட போதியா அப்படின்னு சொல்லி அழுகுறான். இதை எங்க போய் சொல்றது? இந்த எஸ்ஐஆர் இதை சரி பண்ணிடுமா? அமராவதியை சேர்த்து அம்பிகாவதியோட இணைத்துடுமா? இது யார் படை? இது யார் படை? இது யார் படை? தளபதியாரின் படை. இந்த படை போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? மக்களின் செல்வாக்கு நாளுக்கு நாள் பெருகி கொண்டே போகிறது. அதுக்குதான் இந்த எஸ்ஐஆர் அது இதுன்னு குழப்பம் கொண்டு வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்றாங்க. நமக்கும் இந்த சாருக்குமே ஆவாது ராஜா. ஏன்னா முதல்ல ஒரு சாரு, அவர் இன்னும் கண்டுபிடிச்சாங்களா கண்டுபிடிக்கலன்னு தெரியல. ஒரு நாளைக்கு ஒருத்தனை அடையாளம் காட்டின்னு இருக்கிறாங்க, இவன் தான் அந்த சார், அவன் தான் அந்த சார்னு. உண்மையான சார் யாரு தெரியல. இந்த எழுபத்தஞ்சு வருஷம் பவள விழா, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, தமிழினம், மக்களினம், சமுதாயம், தமிழ் மொழி, ஒண்ணுமே வழங்காது சொன்னதுக்கே. உடன்பிறப்பே எழுந்து வா, எழுந்து உடன்பிறப்பு வருவான், உழைப்பான், ஓட்டு போடுவான், எல்லா தில்லாலங்கடி வேலையும் செய்வான். ஆனா பொழிக்கிறது கோபாலபுரம் குடும்பம். மக்களே விழிப்பா இருங்க. இந்த எஸ்ஆர் பத்தி கவலையே படாதீங்கம்மா, விழிப்பா இருங்க. செத்து பந்தெல்லாம் புடிச்சு இழுங்க, காலி பந்தெல்லாம் புடிச்சு ஒரே அமுக்கு அமுக்குங்க. பிஎல்ஓ இருக்காங்களே அவங்க எல்லாம் விழிப்பா இருங்க, தூங்கவே கூடாது எலெக்ஷன் முடியிற வரைக்கும். Night shift, second shift, third shift போட்டு வேலை செய். நான் டியூட்டி மட்டும் தான் செய்யணுமா? இதுதான் முக்கியமான டியூட்டி. தளபதியை செஞ்சாற்று கோட்டையில் அமர வைக்கின்ற டியூட்டி.